புதைய வேண்டாம். எண்ணத்துக்கு தோழா கவலைகள் நமக்கு உதவாமல் போனால் பயனென்ன இருக்கு? பொறுத்த பிறகு உன்னை பொறுத்து ஏதுமில்லை. சரிந்து விட்டால் தகுமா தயவில் எல்லை. எல்லா மானிடருக்கும் ஒன்றே நாடி. மறைவுக்கு முன்னே நீங்கிடாதே வாய் மூடி. மறைவுக்கு முன்னே நீங்கிடாதே வாய் மூடி. குரல் வேண்டும் போராட்டம் அல்ல. ஓசை வேண்டும் சத்தம் அல்ல. எதிர்பார்ப்பு வேண்டும் கவர்தல் அல்ல. கால் ஊன்றி நின்றால் நாம் அவனது பிள்ளை. கால் ஊன்றி நின்றால் நாம் அவனது பிள்ளை. கால் பிடிக்க வேண்டாம் அவலம் உயிரோலை. படிப்படியாய் உயரு என்பதெல்லாம் படிவதற்கா? நொடி நொடி பொழுதும் நொடித்து போவதற்கா? இதயம் கவலை நுழையும், உடல் பலவீனம் அடையும், உணர்வுகள் ஏங்கி தவிக்கும். மனசுக்கு தெரியும் என்பதெல்லாமே வீண் வாதம் எதற்கு உதவும்? மனசுக்கு தெரியும் என்பதெல்லாமே வீண் வாதம் எதற்கு உதவும்? மனம் என்பது அளவில் அதிகம் என்பதும் திசை மாற்றும். உடன் வருக தோழா சிந்திப்போம். உடன் வருக தோழா சிந்திப்போம். அளவில் மனம் அதிகம் என்றால் அதை வைத்திருக்கும் அறிவு எவ்வளவு அதிகம்? அதை வைத்திருக்கும் அறிவு எவ்வளவு அதிகம்? மாறட்டும் போக்கை மாற்றும் சொல். திரி வைத்து எண்ணெய் வைத்து வந்ததா ஞாயிறின் ஒளி? நினைவில் கொள். மாறட்டும் போக்கை மாற்றும் சொல். திரி வைத்து எண்ணெய் வைத்து வந்ததா ஞாயிறின் ஒளி? நினைவில் கொள். கா குல சத்திரிய விஷ்ணு.